நார்மலாக நம்ம ஒரு மசாலா போட்டு சிக்கன் ரைஸ்லாம் பண்ணுவோம். ஆனால் ரோட்டு கடைகளில் பண்ணுறாங்களே அது எப்படி இருக்கும் டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரு ஆர்வமாக இருக்கும். அந்த மாதிரி ரோட்டு கடைக்காரர் சொன்ன அதே மசாலா வச்சு இன்றைக்கி ஒரு சிக்கன் ரைஸ் ஒன்று பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் அரிசி சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கொதித்து வேகட்டும். வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு பக்கம் சில்லி பொரிச்சிடலாம். சில்லிக்கு முன்னாடியே மசாலா தடவி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு சில்லி எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோலாம் நிறையா போட்டிருக்கோம் நம்ம கிச்சனில், அதனால் காட்டல. அப்படி வேணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ சில்லி பொரிச்சிடலாம். ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்காக நான் என்னென்னா எலும்பு இல்லாமல் சிக்கன் தான் எடுத்து இந்த மாதிரி வறுத்துருக்கேன். எலும்பு இருந்ததுன்னா சும்மா நம்ம எடுத்து பிச்சிட்டு இருக்கிறப்ப தனித்தனியாக எடுத்துகிட்டு இருக்கணும். அதனால் நம்ம முன்னாடியே எலும்பு இல்லாத கறியாக எடுத்து சில்லி போட்டோம்னா நமக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம வீட்டில் வாங்குற குழம்புக்கு இல்லை கிரேவிக்கு இதுக்கெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அதில் இருக்கிற கறியவே அந்த எலும்பு இல்லாத கறியவே நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம். இதே போல் மீதியும் பொரிச்சிடலாம். ரைஸ் இது போல் நல்லா முக்கால் பக்குவத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்திங்கன்னா ஒரு ரைஸ் வந்து உடையிற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது. முக்கால் பக்குவம் அரை பக்குவம் இந்த மாதிரி வேக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சில்லி பொரிச்ச எண்ணெய் தான் ஊற்றுறேன். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா ஆறிடுச்சு. சில்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பீஸுங்களாக இந்த மாதிரி பிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளித்து விட்டுறலாம். நாலு பூண்டு, அதே போல் முட்டையும் பார்த்தீங்கன்னா நாலு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம். கொஞ்சம் மிளகுத்தூள், உப்பு மிளகுத்தூள் போட்டு முட்டையை வந்து நல்லா பொடிசு பொடிசாக இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா சின்ன சின்னதாக வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நான் வந்து கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். ரெண்டு சேர்த்துமே ஒரு ஐம்பது கிராம் தான் இருக்கும். அதை கொஞ்சமாக நம்ம கையில் இந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம், அவ்வளோதான். இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற ரைஸை போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி, கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அதிகமாக வேணாம், முட்டையிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அரிசிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் வேண்டாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். அடுத்து சோயா சாஸ், அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு கலந்துருவோம். அடுத்ததாக சில்லி சேர்த்துடலாம். சில்லியை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் நிறையா கிடைக்கும். அதனால் பெருசு பெருசாக போட்டால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது இல்லையா, அதனால் இது போல் சேர்த்துக்கலாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்துடலாம். அவ்வளவுதான். அருமையான ஒரு ரோட்டு கடை ஸ்டைலில் ஒரு சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.